பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு நினைவாற்றல் மிகுவதற்காக வேண்டி காலேஸ்வர முத்திரை என்னும் ஒரு முத்திரை பற்றி நாம் ஏற்கனவே பார்த்துள்ளோம். இப்போது படித்ததெல்லாம் மறந்து விடுகின்றது, அதற்கு என்ன செய்வது அப்படின்னு அடுத்து குழந்தைங்க கேட்குறாங்க. படித்தது மறப்பது நாம் உண்ணும் உணவில் நமது நட்பு சுற்றம் இவைகள் மூலமாக நடப்பது உண்டு. உணவே உண்ணாமல் படிக்கவும் முடியாது. அவைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, அதாவது டாக்ஸின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கான ஒரு பயிற்சி இந்த பயிற்சி. இது குழந்தைகளுக்கு மட்டுமில்லை, பெரியோர்களுக்கும் இது பொருந்தும். இன்னொன்று, இந்த நம்ம வீட்டில் எல்லாரும் நம்மளை பார்க்குறவங்க கேட்குறவங்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் நட்பு சுற்றங்கள் ஒன்று சேர்ந்துருச்சுன்னா அவங்க எல்லாரும் நினைக்கிறது நான் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பதில்லை அப்படின்னு பகிர்ந்துக்கிறாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைப்பதில்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடந்திருக்குது, அது நம்மகிட்ட கூட இருக்கலாம். அது மாதிரி உண்டான குறைபாடுகளை சரி செய்வதற்கு இந்த முத்திரையும் இந்த வெற்றிலையும் பயன்படும். வெற்றிலையை மிகப்பெரிய ஒரு கிருமி நாசினி வெற்றிலை வந்து விஷகடி மருந்துக்கு இது மிகப்பெரிய உதவி செய்கின்றது. அதை இன்னொரு நாளையில் பார்ப்போம். இப்போ இன்றைக்கி இந்த முத்திரையினுடைய பலனை மட்டும் பற்றி பார்க்கலாம். இந்த வெற்றிலையை நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் நுனிப்பகுதியை லேசாக அப்படி கிள்ளிடணும். அந்த நுனியினுடைய காம்பில் சில விஷ சக்திகள் இருக்குன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அதை லேசாக கிள்ளினா போதும், ரொம்ப ஒன்றும் அதை இல்லாதே பண்ண வேண்டாம். இப்போ வெற்றிலையை நம்ம லேசாக கிள்ளி எடுத்துருக்குறோம். இந்த வெற்றிலையினுடைய மேல் பரப்பு நம்மளுடைய தொடைக்கு மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ இந்த முத்திரையில் இந்த ஒரு முத்திரையிலேயே மூன்று விதமான முத்திரைகள் இருக்குது. அதாவது இந்த முத்திரை வந்து அறிவுபூர்வமான முத்திரை, சின்மய முத்திரை அப்படின்னு பேர். சின்முத்திரை அப்படிங்கிறது இப்படி வச்சுக்கிறது சின்முத்திரைங்கிறது பேர். இந்த விரலை உள்ள மடக்கி இது வந்து சின்மயானந்த முத்திரை அப்படின்னு பேர். மூன்று முத்திரை நினைவு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கையை வளைச்சி மல்லாக்க வானை பார்த்து கொண்டு இருக்கும் முத்திரை. இந்த முத்திரை நுனிப்பகுதி மட்டும் தொட்டு கொண்டு இருக்க வேண்டும். இதே முத்திரை நுனிப்பகுதி, இது வான் பார்த்து இருக்கிற முத்திரை, இப்படி மாதிரி இருக்கிற முத்திரைக்கு பேர் சின்முத்திரை அப்படின்னு பேர். இது சின்மய முத்திரை அப்படின்னு பேர். இப்போ நம்ம சொல்ல போகிற முத்திரை வந்து அதாவது கழிவுகளை அகற்றி நமக்கு இறையாற்றலை பெற்றுத்தரும் முத்திரை, அவரவர்களுடைய உழைப்பின் ஊதியத்தை பெற்றுத்தர முத்திரை. இது ஊளையும் உட்பக்கம் காணுவர் அப்படின்னு திருக்குறளில் ஒன்று சொல்கிறாரு. அந்த ஊளையும் உட்பக்கம் காணும் முயற்சியுடைய ஒரு முத்திரை. இதை உடம்புல இது மாதிரி வச்சுக்கிட்டு இந்த தொடைப்பகுதியில் இப்படி வச்சுட்டு இந்த முத்திரையை எங்கே பாருங்கள், இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க. கையை இப்படி வச்சுட்டு ஏற்கனவே இந்த சின்மய முத்திரைக்கு நம்ம எல்லாரும் இது மாதிரி வச்சுருக்குறோம். சின்முத்திரைக்கு கையை இப்படி வச்சுருக்குறோம். இரண்டு நுனிப்பகுதிகளும் லேசாக தொடு உணர்ச்சியோடு இருக்கிற மாதிரி, மீதி மூன்று விரலும் நீட்டி கொண்டு இருக்கிறது. அதை அப்படியே இந்த தொடைக்கு மேலே அப்படியே வைக்கணும். சின்முத்திரையை அப்படியே தொடைக்கு மேலே வச்சுட்டு இப்போ உங்களுடைய கவனம் முழுதும் மூச்சுக்காற்றில் இருக்க வேண்டும்.
அந்த மூச்சுக்காற்று சீரானதாக இருக்கணும், முதுகுத்தண்டு வளையாமல் இருக்கணும். இதுதான் நம்ம முத்திரைக்கு செய்யக்கூடிய ஒரே கண்டிஷன், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. அப்புறம் நம்மளுடைய மனம் வந்து மூச்சுக்காற்றுலையும் இருக்கணும், முத்திரையிலையும் இருக்கணும். இப்படி வச்சுருப்போம், நம்ம கை வந்து தன்னாலே இப்படி விடுபட்டு போயிடும் மூச்சு விடும்போது. அப்படி விட்டால் வேறு எங்கேயோ நமக்கு திசை திரும்பிட்டு நம்ம கவனம் அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இதை இப்படி வச்சுட்டு நீங்கள் சதாவும் அந்த மூச்சுக்காற்றையும் இந்த முத்திரையையும் கவனித்து கொண்டே ஒரு 5 நிமிட நேரம், இப்போ பரீட்சைக்கு போனீங்கன்னா போகிறதுக்கு முன்னால் ஒரு 5 நிமிட நேரம் இந்த முத்திரையை வச்சுட்டு, அல்லது வேலைக்கு போகிறதுக்கு ஒரு 5 நிமிடத்திற்கு முன்னால், அல்லது செய்யும் தொழில் எந்த தொழில் செய்வதற்கு முன்னாலும் காலையில் எந்திரிச்சு இது மாதிரி வச்சுட்டு செஞ்சிங்கன்னா நம்ம உடம்புல உள்ள எல்லா டாக்ஸின்ஸையும், அதாவது கழிவுகள் அனைத்தையும் வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த முத்திரைக்கோடு இணைந்த வெற்றிலை கொண்டு. அதனால் இது மாதிரி நம்ம வச்சுட்டு செய்தோன்னா நம்மளுடைய ஆற்றல் பல மடங்காக பெருகும். நாம் உழைத்ததன் பலனை நாம் அனுபவிக்கலாம். இந்த அனுபவ முத்திரையை நீங்கள் செய்து வந்தீங்கன்னா, குழந்தைங்க எங்கிட்ட மறக்காமல் இருப்பதற்கு என்ன முத்திரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது மிக லகுவான முத்திரை. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியோர்களுக்கும், வீட்டு வேலை செய்த பெண்களுக்கும், ஆஃபீஸில் வேலை செய்கிற பெண்களுக்கும், அல்லது தொழில் செய்யக்கூடிய எல்லாருக்கும் இது பொருந்தக்கூடிய முத்திரை. இந்த முத்திரையை காலையில் 5 நிமிஷம், மத்தியானம் 5 நிமிஷம், சாயங்காலம் 5 நிமிஷம், நைட்டில் 5 நிமிஷம், 20 நிமிட நேரம் நீங்கள் செய்தால் போதும். ஒரே நேரத்தில் 10 நிமிடம் கூட செய்யலாம், அது நம்ம நம்ம நேரத்தை பொறுத்து. இது மாதிரி செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய நினைவாற்றல் பதிந்து உங்கள் மனதில் நிற்பதற்கு இது கருணை செய்யும். அப்படிங்கிறதுனால இந்த முத்திரையை இவங்க படிப்புக்கு மாணவர்கள் செய்கிறாங்கம்மா, ஆனால் போய் எழுதும்போது மறந்துடுறாங்க அல்லது மறதி ஏற்பட்டு போயிடுது, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்காக வேண்டி இந்த முத்திரையை பதிவு செஞ்சுருக்கிறோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு இன்னொன்று பார்க்குறோம்.